ஃப்ரெண்ட்ஸ், சால மீன் வாங்கினா ஒரே ஒருக்கு இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், சரியா? ஃபஸ்ட்டு ஒரு சீஞ்சட்டியில் மஞ்சள் பொடி, மிளகு பொடி, குருமிளகு பொடி இவ்வளோ போட்டுக்கோங்க. போட்டுட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு வத்தல் மிளகு, கறிவேப்பிலை, உப்பு இவ்வளோ போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் அடுப்பு கத்திக்கணும். கற்ற வச்சுட்டு லேசாக அப்படி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு வெளுத்துள்ளி சதைச்சதையும் போட்டுக்கோங்க. அதையும் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. அந்த மிளகு கரிஞ்சிடக்கூடாது. கரிஞ்ச மசாலா கரிஞ்சு அதோட டேஸ்ட் போயிடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சால மீனை வரி வரியாக வெட்டி வச்சுட்டு அதில் எடுத்து போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு லெமனை பாதி பிழிஞ்சு அதில் விட்டுட்டு மூடி விட்டுருங்க. மூடி விட்டு கழிஞ்சு ஒரு அஞ்சு நிமிஷம் கழிஞ்சு அந்த மூடியை திறந்துட்டு மீனை திருப்பி போடுங்க. அப்போ வரும் வரும் பாருங்க ஒரு மணம். அந்த வெளிச்செண்ணெயோடைய வெளுத்துள்ளியோடைய மணம் அப்படி இருக்கும். அப்போவுமே சாப்பிட்றலான்னு தோணும், அப்படி ஒரு மணம் வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திருப்பி விட்டுட்டு அஞ்சு நிமிஷம் அதே மாதிரி வேக வச்சுருங்க. அஞ்சு நிமிஷம் கழிஞ்சு எடுத்துருங்க. சூப்பரான சால மீன் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. நல்ல புளியும் எரியும் உப்பு உள்ள சூப்பரான சால மீன் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. அடி பொலின்னு சொல்லலாம்.